எனக்கு உன் மேல ஒரு கண்ணா இருக்குடா. நீ ரக்கெட் பாய், நான் வந்து ரக்கெட் பாய் விரும்புற சாஃப்ட் கேர்ள்.
என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? நேத்து வரைக்கும் அரோரா துஷாரை பிடிச்சிக்கிட்டு அங்கங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு சில காதல் ஊடல் முத்த காட்சிகள் அரங்கேறினதுக்கு அப்புறம் துஷார் எவிக்ட் ஆகுறாரு. துஷார் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் அலர்ட்டான அரோரா அழுகிற மாதிரி ஒரு சீக்வன்சியை ட்ரை பண்ணிட்டு இந்த பக்கம் நம்ம தர்பூசணி கூட அங்கங்க டூயட் சாங் பாடுறதும் அப்படியே தர்பூசணி தூக்கி வச்சுக்கிட்டு பயங்கரமா ரெண்டு பேரும் கொலாப்ஸ் பண்ணி தர்பூசணியும் எவிக்ட் பண்ண வச்சுட்டு இப்போ கமருதீன் கூட விஜே பார்வதியா இல்ல எனக்கா உனக்கா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ஒரு லவ் சீக்வன்சியா வச்சுக்கிட்டு அப்படி என்னென்னமோ ட்ரை பண்ணியும் கமருதீனை விஜே பார்வதி இழுத்துட்டு போக ஆள் இல்லாம தடுமாறிட்டு இருந்த அரோரா இப்ப நாம சபரி கூட ஒரு சீக்வன்சியை ட்ரை பண்றாங்க. அது என்ன அப்படிங்கிறத வீடியோல முன்னாடியே பார்த்திருப்பீங்க. எனக்கு உன் மேல ஒரு கண்ணுடா அப்படிங்கிறான். அதாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா, சபரி ஒவ்வொரு வாரம் ஒரு ஒரு ரோலை ப்ளே பண்ணுவார். நேற்று வரைக்கும் சிங்கிள் பாயா இருந்தாரு. இப்ப ரக்குடு பாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரோலை போட்டுக்கிட்டு அப்படி ஷர்ட்லாம் தூக்கி வச்சுட்டு அப்படி செயின்லாம் போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த வாரம் ரக்குடு பாயா சபரி ப்ளே பண்ண போறாரு. அந்த ரக்குடு பாயை பார்த்துட்டு அரோரா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உன் மேல ஒரு கண்ணுடா, எனக்கு உன்னை பார்த்த ஒரு மாதிரி இருக்குடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வளைஞ்சு கிளஞ்சு நெளிஞ்சு அரோரா பேசுறதும், இந்த பக்கம் கமருதீன் கழட்டி விட்டதுக்கு அப்புறம் விஜே பார்வதி என்ன சொல்றாங்கன்னா சபரியை பார்த்து
நீங்கள் இப்படி ரகடாக இருக்கிறத பார்க்கும்போதே எங்களுக்கு வந்து ஒரு சின்ன லைக்கிங் வருது.
ஐ லைக்கிங் யூடா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார கேம் ஆர் டாஸ்க் விளையாட போனாங்களா, இல்ல இவங்க எல்லாருமே இந்த பசங்களை வச்சு ஆடுறதுதான் கேம்னு ட்ரை பண்றாங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார துஷாரா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், தர்பூசணியா இருக்கட்டும், எல்லாத்தையும் வச்சு கேம் ஆடிட்டு இருக்கிற அரோராவும் விஜே பார்வதி கமருதீனை வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் பண்ற அந்த லவ் சீக்வன்சிய என்னதான் ட்ரை பண்றாங்கன்னு உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ ஒரு செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அரோரா விஜே பார்வதி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு காதல ட்ரை பண்றாங்களா, இல்ல அதை தாண்டி என்னதான் வேணும் அப்படின்னு நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ ஒன் செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த செகண்ட் நீங்க பண்ற கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்றேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்கள்.